தந்திர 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 தந்தானா.
தத்திர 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 தந்திர தந்தானா.
ஆதி சிவன் நெத்தியிலே ஜோதியாக உதித்தேன், அந்த ஜோதியாக உதித்தேன் ஆறுமுக கடவுளையே தேடுகின்றீர் நீங்கள்.
ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஆறுமுகன் கடவுளையே தேடுகின்றீர்கள் நீங்கள்.
ஓ சாமி, அந்த ஈஸ்வரன் நெத்தியில தீப்பரிவா சரண பைக்கிலே ஓ சாமி, ஆறு குழந்தையா மாதிரி ஒரு குழந்தையா மாதிரி அந்த ஆறாம் முகனே தேவை சாமி.
ஏய் சரியா சொல்ல
ஏங்க கேட்டியா இல்லையா? இப்ப அந்த முருகன் சொன்ன போற சொன்ன உடனே என் பையன் நேரா ஓடி போய் அடே கப்புனு கோழி அமுக்குற மாதிரி அமைக்கணும் அவனை.
சொல்ல பாரு. சொன்ன உடனே வாடி பாய்
என்ன என்ன?
நாதர் நாய ஓடி போய் கப்புன்னு புடிச்சாருன்னு சொல்லு. அதுனா கோழி அமுக்குற மாதிரி அமுக்கத்தா அப்படின்னா என்னடா?
ஏங்க உனக்கு கோழி அமுக்க தெரியாதியா?
அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது ராஜா.
சத்தியமா தெரியாதியா?
ஐய் சத்தியமா தெரியாதுடா.
நிஜமா தெரியாதியா?
தெரியாதுப்பா.
ஏங்க தெரியாதியா?
இல்லடா.
அது நான் சொல்றேன் பாரு, நேத்து போன ஊர்ல ஒட்டா பின்னாடி ஒரு வீட்டுல நீ போய் திருடிய செருப்பாளி கொடை போடலி உதவாங்களா?
ஆமா போனோம். ஆ ஆ
அதான் கோயை முகத்து கோயை திருடுது. என்ன பாக்காத, என்ன பாக்காத, இந்த விஷயத்த சொன்னவன் அது உட்காரான் பாரு.
நானு ஆ ஆ அண்ணா புண்ணியவானா
எங்க நான் ஏங்க சொல்ல போறேன் அந்த மாதிரி?
நீ தான் வேலை பார்த்துக்கா.
ஆனா நாதாரியா
என்ன
என்ன நடந்ததுன்னு சொல்ல உனக்கு.
நானா சொன்னேன், நேத்து போன இடத்துல இந்த மாதிரி தெருமணியில் இந்த மாதிரி ஃப்ரீயா இல்ல இடம், தெருமணியில முட்டு சந்தில போட்டாங்க.
நான் அதான் சொன்னீங்க. ஆஹா
ஒரு ஒன் பாத்ரூம் போறது கூட வழி இல்லை. ஒரு வீட்டு சந்தில படிக்காடு சந்தில போனாப்புல இவரு சூக்கால பட்டு அண்ணன் கூட கோழி கவுத்து வச்சிருந்த பொழுது அண்ணனோட அடி ஓடிச்சாரு, கோழி கத்தி ஓடிச்சு.
அடிடே
அந்த வீட்டுக்காரம்மா ஜன்னல் தந்து யாரு பாது கோழி மேட்ச் வச்சாங்க. இதுதான் நான் சொன்னேன்.
ஐயோ ஏங்க அவரு அப்படி சொல்லிக்கிறாரு.
ஆ ஆ ஆ சரி.
ஆனா என் காதுல என்னமோ நீ போய் போய் திருடியும் செருப்பாளி தொடப்படியில உதவாங்கன்னா என் காதுல விழுந்துக்குது.
ஆ ஆசை இருந்தா நாலு பொம்னாட்டி கொண்டு செருப்பு எடுத்து கொடுன்னு அடிக்கிட்டோம்.
அதெல்லாம் பண்ண போட்டான்.
ஆ ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அந்த கோயை முகத்து விட்டுருங்க. இப்போ சொல்ற மாதிரியா சொன்ன உடனே பொட்டாரும் மண்டியில ஏறும்.
ஆ அப்படி பட்டுன்னு புரியுற மாதிரி சொல்றேன்.
பாட்டு சொல்ற மாதிரியா அவன் சொன்ன உடனே அவன் ஓடி போய் ஒரே அமுக்க அமுக்கிய அப்படியே கையில போட்டு ஆட்சி நுமுட்டுற மாதிரி நுமுட்டிய அப்படியே வாயில வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஓடி பாய். ஆ
என்ன சொல்றா?
நீ சொன்னதெல்லாம் சரி, இப்படி சொன்னாதான் எனக்கு புரியும் சொன்னேன்.
ஓடி
அது எப்படி?
நீ தப்பா நினைக்காத. இப்ப மிருத்தக்காரனா அவர் தாளத்தை சொன்னா புரியலாம். ஐயா இந்த தாளம் வாசிங்க, அந்த நட வாசிங்க, இந்த தாளம் வாசிங்க சொல்றான்.
ஆ சொல்லலாம்.
இதே மிருத்த பெட்டிக்காரனா ராகத்துல அந்த கியா ராகம் வாசிங்க, இந்த மியா ராகம் வாசிங்க, அந்த சொய் ராகம் வாசிங்க,
ஏய், கியா ராகம் மியா ராகம் சொய் ராகமா?
சொல்லுவாங்க ராகலாம் அதுல வாசிங்க அப்படி சொல்லலாம். ஆனா நீ யாரு?
யாரு
நீ ஆட்சி போடுறவன். அதனாலதான் ஆட்சி போடுற விதத்துல சொன்னா உனக்கு
சின்ன பையனாச்சு அடிக்க கூடாதுன்னு பார்த்தோம். மானத்தை வாங்கறதுக்குனே இருக்குதுடா.
என்ன அப்பதான் மண்டி யாரு உனக்கு?
போடா பல
ஏய் வா இங்க. அவன் சமோசா மேல கூட வச்சுக்கிறான். ஐயோ அவனை சொன்ன நீ.
அடிச்சுங்கிறானா? நானா வேலைக்கார பையனா?
சரிங்க கீழே உட்காரு.
ஓ சாமி, கீழே கொஞ்சம் சாமி.
உட்காந்து கீழே உட்காரு.
தந்தீன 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 தந்தானா.
தந்தீர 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 தந்தானா.
ஐயா சாமி.
வாடே. எவ்வளவு நேரம் குறி உரைத்தவளை எங்கடி போற?
ஓ சாமி உன் காசில
எங்க போற?
ஓ சாமி உன் கையில சிம்மரேக ஓட்டு. ஓ சாமி குறி சொல்ல விடாம என்ன பார்த்து சிரிப்பாய். ஓ சாமி உங்க எதிர்காலத்தை சொல்ல முடியல ஓடி போயிரு சாமி. ஓ காசு வேணாம் பணம் வேணாம் ஓடி போய். ஓ சிம்மரேக ஓட்டு. ஓ சாமி சீர்த்து சீர்ந்து பார். ஓ சீர்ந்து பார்.
சிம்மரேகா.
ஓ சீர்ந்து பார், நல்லா சீர்ந்து பார்.
ஏய், என்னுடைய கரத்தை பார்த்து இது வரைக்கும் எத்தனை பேர் குறி உரைத்திருக்கின்றார்கள். ஆனா சிம்மரேக ஓடுதுன்னு இது வரைக்கும் ஒரு புண்ணியவதி கூட சொல்லல.
ஓ சாமி அவங்க பொய் சொல்றாங்க.
உனக்கு தெரிஞ்சு ஒரு வாய மூட மோர்றி இப்ப தெரியுது.
ஓ நாக்கிலே சக்கமா நல்லா குறி சொல்ற. ஓ சாமி
ஐயா, என்னுடைய கரத்தை பார்த்து குறி உரைத்தவள் கரத்திலே சிம்ம ரேகை ஓடுதுன்றாலே உங்க அப்பன் ஜோசிக்காரன் தானே உனக்கு தெரியல பாடுற. கையில சிம்ம ரேகை அடி ஓட்டு. ஏண்டா
என்ன குத்து வந்தா எங்க போனா தெரியாது மாதிரியா? எங்க போனா நானு? ஏங்க
நான் பைத்தியக்காரன் கை நீட்டிக்காரன் எங்க போறீங்க?
உள்ள டீ வந்து நாங்க குடிக்க போனா
எப்ப பார்த்தாலும் டீ துண்டுறது பேல்றது இதே வேலையா போடுறா.
என்ன என்னங்க ஓ
ஏண்டா இவன் குறப்பு என்னன்னு சொல்லிட்டு கொண்டாந்து விட்டேன். நல்லா குறி சொல்லுவான்னு சொன்னேன்.
சொன்னா
அது என்ன தெரியல, நடந்தது எல்லாத்தையும் சரியா தான் சொன்னான்.
ஆ
கடைசியில அந்த கோமலாண்டி எங்கிறான்னு சொல்லினாக்கா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பாகிறா.
ஆ தப்பித்து வை பாக்குறேன். என்ன சொன்னா?
என்ன சொல்றான்? என் கையில சிம்மராக ஓட்டாண்டி,
நடியா
சிம்மராக ஓட்டா என் கையில.
வாங்க சிம்மராகா ஜாதகம் பாப்போம் தானே?
உங்க அப்பா ஜாதகம் நம்ம பண்றான். அந்த வயல வந்த ஓடுக தெரியல.
எனக்கு தெரியல சிம்மராகா நான் பாக்குறேன்.
இந்த சிம்மராங்க பாரு. அண்ணா நான் கதெல்லாம் சொல்றேன் பாரு.
ஏதா காட்டினா நான் பாக்குறேன்.
நல்லா பாரு.
சரியா பாக்குற பாக்குறேன். ஏங்க அப்படியே இப்பதான் இப்பதான் கிட்ட கிட்ட வந்து அப்படியே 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 என்ன அப்படியே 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 இரு.
ஆ ஆ ஆ வா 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 பாரு பாரு நல்லா பாரு. ஆ ஆ ஆ
அதுதான் கிட்ட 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 அதுதான் கிட்ட வந்துரு.
நீ கையை விடு, வாட்ட வரல.
ஏன்
நீ கையை விடு.
கிட்ட வந்துருக்கா.
வா கிட்ட வந்துச்சா?
ஓ கிட்ட வந்துச்சு.
இப்ப நான் என்ன பண்ணும்?
என்ன பண்ணா நீ ஒண்ணு பண்ண கீ விடுங்க.
என்ன பண்ணுவேன்?
ஏண்டா கையில ஏதோ சிம்மர பாயோட பாடுறானா வாய்க்கிட்டு இந்த மாதிரி நஜார வச்சுக்கின்னு கிட்ட வந்துட்டேன் கிட்ட வந்துட்டேன் என்னத்துக்கு வந்துட்டு கிட்டா
ஏங்க இது மிளகா பொடி எடுத்து என் மூஞ்சிக்கு நேரா கொண்டாந்து வச்சு மேல நின்று
நான் சொல்லும் போது
இல்ல பரவாயில்ல, நீ தைரியமாக கேளு. நான் உன்னை என்ன பண்ணணுமா?
என்னங்க
அது என்ன அது மூஞ்சிக்கு நேரம் எதை கொண்டாந்து வச்சுன்னு கிட்ட கிட்ட கிட்டன்றியா?
அதுங்க அப்பதான் கிட்ட நாடி தெரியுதியா?
சரி
அப்படி சாமியா அவன் என்ன சொல்றா?
உயிர் நாடி பொழுது இல்ல அவன் சொல்றது பாரு, கிட்ட போனதான் நாடி தெரியுதான்.
நாடி தெரியுதியா?
வர்றா பாரு
அது போட போட்டா நான் போகும்போது பார்த்து பாத்தியா கையை காட்டியா சிம்மராக தானே அவ போய் சொல்றாங்க.
உன்னையெல்லாம் நல்ல கதிக்கு போக மாட்டேடா.
சத்தியமா அவ போய் சொல்றா. ஓ
ஓ இல்ல சாமி,
சரிண்டா, அவ சொல்லும் போதே எனக்கு தெரியும்.
தெரியுங்க, எப்ப தெரியும் போய் சொல்றா. கையில் என்ன இருக்குதியா?
சரியா, அது என்ன ஒரு அவங்ககிட்ட சொல்லு.
கைய அடப்பாங்க போல கையில சிம்ம ரேகை பாயில, எந்த ரேகை பாயில, இந்த கையில ஆயில் ரேகை, தன ரேகை, போற ரேகை, வர்ற ரேகை எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
வேற என்ன?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
வேற
அப்படியே கையை அப்படியே மய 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 மயனு ராகி எல்லாம் இருக்குது.
ஏண்டா
வேற
ரேகை இல்ல சத்தியமா.
ஒரு ரூபா கொடுவா.
ஆமா அது போனா போட்டான் கையில ரேகைன்னா அது உன் விஷயம்.
என்னடா
இந்த அளவுக்கு கையில ரேகை போற அளவுக்கு அந்த கையில என்ன வேலை செய்யறா? என்ன வேலை செய்யறா?
எனக்கு என்னப்பா சக்தி அடிப்பேன், அதை விட்டா கம்பி முருவேன்.
சம்தி அடிப்ப. அந்த கம்பி முடுற வேலையை என்கிட்ட விடுற பத்தியா? எனக்கு தெரியாதியா? நான் முதல்ல சொன்னேன், நான் சின்ன முட்டி முட்டி உள்ளங்க உர போட்டுக்கிறியா? என்கிட்ட கம்பி அடி வர கம்பி முறுக்கு வர அவரு. அடவு மூஞ்சிலையா என்ன கேட்டு வைக்க?
சத்தியமா அதை வைக்கிறதுக்கு வந்து அப்புறம் தான். ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி விளக்கத்தை யாருமே சொல்லலடா.
ஏங்க
வாடா பல.
அவளை கூட
ஏய், குறி உரைக்கவில்லை என்றால் இவ்விடத்திலிருந்து நீ உயிரோடு செல்ல முடியாது.
சாமி நான் எது சொன்னாலும் என் மேல கோபப்படாதே சாமி.
ஆகட்டும்
நான் கிளிக்கிற ஜக்கம்மா சொல்றேன், நான் சொல்றேன்.
சொல்லு.
அம்மா தாயி தந்தீன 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 தந்தானா. ஆனா பாவி, உங்கள் இருவருக்கும் ஒரு பெண்ணாலே மரணண்டாப்பா. நான் சொல்ல நான் சொல்ல நான் சொல்ல ஜக்கம்மா சொன்னது நான் கிளிக்கிற ஜக்கம்மா சொல்ல.
ஏய், கேவலம் பெண்களால் எங்களுக்கு மரணம் என்று உரைத்தாயே, யாருனே?
ஓ மலை குறை பொண்ணு,
அஜய், நீ மலை குரத்தியா அல்லது மாய குரத்தியா?
மலை குறை பொண்ணு சாமி.
எங்களுக்கு குறி உரைக்க வந்தாயா அல்லது குறி உரைக்க வந்தாயா?
ஓ குறி சொல்லி பாய்க்கிற மலை குறை பொண்ணு
ஏய், நீ மலை குரத்தி என்பது உண்மை என்றால் நடந்து வாடி மகளா நட. ஏய், நீ மலை குரத்தியாக இருந்திருந்தால் உன்னுடைய பாதம் இந்த மண்ணிலே பட்டிருக்க வேண்டும். அது படியவில்லை என்றால் நீ ஏதோ மாயமான குரத்தியாக தெரிகின்றாய். யார் என்று உண்மை சொல்ல முடியுமா முடியாதா?
சாமி, நான் மலை குறை பொண்ணுதான் சாமி.
சொல்ல.
ஓ மலை குறை பொண்ணுதான்.
எப்போது உண்மை கூற மறுத்தாயோ இனிமேல் இவ்விடத்தில் உனக்கு என்ன என்பது கிடையாது. இப்போது கொண்டு சென்று எங்களுடைய பாதாள சிறையில் அழைத்து உன்னை சிறகா சிறகா சித்தவா வாடே.
வேணாம் சாமி, விட்டு சாமி. ஓ சாமி, விட்டு சாமி. ஓ சாமி, விட்டு சாமி.